சிறந்த நாட்களை அடையப் போகிறோம் இன்னும் சில நாட்களில். அனைவரையும் மன்னித்து தூய்மையான இதயத்துடன் ரமலானை தொடங்குவோம் இன்ஷா அல்லா. ரமலான் முப்பது நாட்கள் அல்லாவிற்காக நோன்பு, நாலு வாரம் அல்லாஹுவின் கருணையில், எழுநூற்றி இருபது மணி நேரம் இறையச்சத்தில், நாற்பத்தி மூணாயிரத்தி இரநூறு நிமிடங்கள் அல்லாஹுவின் மன்னிப்பில், இருபத்தைந்து லட்சம் தொண்ணூற்றி ரெண்டாயிரம் வினாடிகள் மகிழ்ச்சியில் ரமலான் நம்மை விரைவில் சந்திக்க உள்ளது இன்ஷா அல்லா. ரமலான் மாதம் அனைத்து மாதங்களை விட சிறந்தது. குர்ஆன் இந்த மாதத்தில் இறக்கப்பட்டது. கருணை, பரக்கத் மற்றும் மன்னிப்பு ஆகியவற்றின் மாதமாகும். சொர்க்கத்தின் கதவுகள் திறக்கப்படுகின்றன, நரகத்தின் கதவுகள் மூடப்படுகின்றன. சைத்தான் சங்கிலியால் பிணைக்கப்படுவான். வெகுமதிகள் பத்து டு எழுநூறு மடங்கு பெருக்கப்படுகின்றன. ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவு லைலத்துல் கதிர் உள்ளது. இன்ஷா அல்லாஹ் இந்த ஆண்டு ரமலான் மாதத்தில் நாம் அனைவரும் தானம் தர்மங்கள் அதிகம் செய்வதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் பரக்கத் செய்வானாக. ஆமீன்.